வணக்கம். Vyomveda astrology nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த நவம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் மேஷம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய மாற்றங்களையும் வளர்ச்சியையும் திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். மேஷம் ராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய மூன்று தெய்வீக நட்சத்திரங்கள் அமைந்துள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான ஆற்றலை வழங்கி வாழ்க்கையின் பல துறைகளில் வழிகாட்டுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தில் நான்கு பாதங்கள் உள்ளன. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தொழில் ரீதியாக விரைவான முடிவெடுக்கும் திறனை பெறுவர். இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்கள் குடும்ப உறவுகளில் புதிய புரிதலை உருவாக்குவர். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பொருளாதார திட்டமிடலில் கூர்ந்த கவனம் செலுத்த வேண்டும். நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள் ஆன்மீக பயணத்தில் ஆழமான அனுபவங்களைப் பெறுவர். பரணி நட்சத்திரத்திலும் நான்கு பாதங்கள் உள்ளன. முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் பணியிடத்தில் அதிக பொறுப்புகளை ஏற்க நேரிடும். இரண்டாம் பாதத்தில் இருப்பவர்கள் கூட்டு முயற்சிகளில் வெற்றி காணலாம். மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் நிதி விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். நான்காம் பாதத்தில் இருப்பவர்கள் சுகாதார விழிப்புணர்வை வளர்த்துக் கொள்ள வேண்டும். கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் மட்டுமே மேஷத்தில் அமைந்துள்ளது. இந்த பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தலைமைத்துவ குணங்கள் வெளிப்படும். புதிய முயற்சிகளில் தைரியத்துடன் ஈடுபடுவர். ஆனால் விரைவான செயல்களில் சற்று பொறுமையுடன் நடந்து கொள்வது அவசியம். நவம்பர் மாதத்தில் பல முக்கிய கிரக இயக்கங்கள் நிகழ்கின்றன. சூரிய பகவான் பதினாறாம் தேதி வரை துலாம் ராசியின் ஏழாம் வீட்டில் சஞ்சரித்து பின்னர் பதினேழாம் தேதி அன்று அவர் விருச்சிகம் ராசியின் எட்டாம் வீட்டில் நுழைகிறார். புதன் பகவான் இருபத்து மூன்றாம் தேதி வரை விருச்சிகம் ராசியின் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். பத்தாம் தேதி அன்று அவர் வக்ர நிலைக்கு சென்று இருபத்தொன்பதாம் தேதி வரை வக்ர நிலையில் தொடர்கிறார். இருபத்து நான்காம் தேதி முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை துலாம் ராசியின் ஏழாம் வீட்டில் பின்னோக்கி நகர்கிறார். முப்பதாம் தேதி அன்று அவர் மார்க்க நிலையில் திரும்பி துலாம் ராசியிலேயே தொடர்கிறார்.
சுக்கிர பகவான் இரண்டாம் தேதி வரை கன்னி ராசியின் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். மூன்றாம் தேதி அன்று அவர் துலாம் ராசியின் ஏழாம் வீட்டில் நுழைந்து இருபத்தாறாம் தேதி வரை அங்கே சஞ்சரிக்கிறார். பின்னர் இருபத்தேழாம் தேதி அன்று அவர் விருச்சிகம் ராசியின் எட்டாம் வீட்டில் நுழைகிறார். செவ்வாய் பகவான் முப்பதாம் தேதி வரை விருச்சிகம் ராசியின் எட்டாம் வீட்டில் வலுவாக இருக்கிறார். குரு பகவான் முப்பதாம் தேதி வரை கடக ராசியின் நான்காம் வீட்டில் இருக்கிறார். பன்னிரண்டாம் தேதி அன்று அவர் வக்ர கதியில் செல்கிறார். சனி பகவான் முப்பதாம் தேதி வரை மீன ராசியின் பன்னிரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இருபத்தேழாம் தேதி வரை அவர் வக்ர நிலையில் இருந்து பின்னர் இருபத்தெட்டாம் தேதி அன்று மார்க்க நிலைக்கு திரும்புகிறார். ராகு பகவான் கும்ப ராசியின் பதினொன்றாம் வீட்டிலும், கேது பகவான் சிங்க ராசியின் ஐந்தாம் வீட்டிலும் முப்பதாம் தேதி வரை வக்ர நிலையில் சஞ்சரிக்கின்றனர். செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் வலுவாக இருப்பதால் தொழில் சார்ந்த மாற்றங்களுக்கு சாதகமாக அமைகிறார். புதிய திட்டங்களில் ஈடுபடும் வாய்ப்பு கிடைக்கும். புதன் பகவான் பத்தாம் தேதி அன்று வக்ர நிலைக்கு சென்று இருபத்தொன்பதாம் தேதி வரை அப்படியே தொடர்கிறார். இந்த காலத்தில் ஒப்பந்தங்கள், தொடர்பாடல் மற்றும் கூட்டாண்மை பேச்சுவார்த்தைகளில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். முப்பதாம் தேதி அன்று அவர் மார்க்க நிலைக்கு திரும்புவதால் தெளிவு மீண்டும் கிடைக்கும். சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் ஏழாம் வீட்டில் இருப்பதால் கூட்டாண்மை மற்றும் கூட்டு முயற்சிகளில் கவனம் செலுத்தச் செய்கிறார். பதினேழாம் தேதி அன்று அவர் எட்டாம் வீட்டில் நுழையும் போது மறைமுக வருமான வாய்ப்புகள் உருவாகும். நீண்டகால முதலீடுகளை பரிசீலிக்கலாம். சுக்கிர பகவான் மூன்றாம் தேதி முதல் இருபத்தாறாம் தேதி வரை ஏழாம் வீட்டில் தங்குவதால் வாடிக்கையாளர் உறவுகள் வலுப்படுகின்றன. பின்னர் இருபத்தேழாம் தேதி அன்று அவர் எட்டாம் வீட்டில் நுழையும் போது நிதி திட்டமிடலில் புதிய அணுகுமுறை தேவைப்படும். குரு பகவான் மாதம் முழுவதும் நான்காம் வீட்டில் இருப்பதால் சொத்து மற்றும் வாகன விஷயங்களில் முன்னேற்றத்தை தருகிறார். பன்னிரண்டாம் தேதி அன்று அவர் வக்ர நிலைக்கு செல்லும் காரணமாக முடிவுகளை விரைவாக எடுக்காமல் நன்கு சிந்தித்து செயல்பட வேண்டும். ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் லாப வாய்ப்புகளை தருகிறார். ஆனால் எதிர்பார்ப்புகளை மிதமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் சிந்தனை மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த துறைகளில் ஆழமான பார்வையை அளிக்கிறார். சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகளில் கட்டுப்பாடு அவசியம் என்பதை உணர்த்துகிறார். இருபத்தேழாம் தேதி வரை அவர் வக்ர நிலையில் இருந்து பின்னர் இருபத்தெட்டாம் தேதி அன்று மார்க்க நிலைக்கு திரும்பும் போது சில தடைகள் நீங்கும்.
செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் நீண்ட காலம் தங்குவதால் உடல் ஆற்றலை அதிகரிக்கிறார். ஆனால் அதிக உழைப்பு காரணமாக களைப்பு ஏற்படலாம். தொடர்ச்சியான ஓய்வும் போதுமான தூக்கமும் அவசியம். வயிறு மற்றும் செரிமான மண்டலம் சார்ந்த பிரச்சினைகளில் கவனம் தேவை. காரமான உணவுகளை குறைத்து சமச்சீரான உணவு முறையை பின்பற்றுங்கள். சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தியானம், யோகா போன்ற ஆன்மீக பயிற்சிகளை தினசரி வழக்கமாக்குங்கள். இருபத்தேழாம் தேதி வரை அவர் வக்ர நிலையில் இருந்து பின்னர் இருபத்தெட்டாம் தேதி அன்று மார்க்க நிலைக்கு திரும்பும் போது மன அழுத்தம் குறையும். உறக்கத்தின் தரம் மேம்படும். புதன் பகவான் பத்தாம் தேதி அன்று வக்ர நிலைக்கு சென்று இருபத்தொன்பதாம் தேதி வரை அப்படியே தொடர்கிறார். இந்த காலத்தில் நரம்பு மண்டலத்தில் சிறிய பாதிப்புகள் தோன்றலாம். தலைவலி, கழுத்து வலி போன்றவை ஏற்படலாம். நீண்ட நேரம் திரை முன் இருப்பதை தவிர்த்து கண்களுக்கு ஓய்வு கொடுங்கள். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளை தவறவிடாதீர்கள். சிறிய அறிகுறிகளையும் புறக்கணிக்காமல் கவனம் செலுத்துங்கள். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் மன அமைதிக்கு சவால் தருகிறார். நேர்மறை சிந்தனையை வளர்த்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவது மன நிம்மதியை தரும். வெளியில் நடைபயிற்சி, இயற்கையில் நேரம் செலவிடுதல் ஆகியவை நல்ல பலனை தரும். அசுவினி தேவதைகளான அசுவினி குமாரர்களை வழிபடுவது சுகாதாரத்திற்கு நல்லது. சுக்கிர பகவான் மாதத்தின் ஆரம்ப நாட்களில் ஏழாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் திருமண வாழ்க்கையில் இனிமை பெருகுகிறது. துணைவியாருடனான புரிதல் ஆழமாகும். ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்கி பகிர்வது உறவை வலுப்படுத்தும். சிறிய பரிசுகள் மற்றும் அன்பான சொற்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் தொடர்பாடலில் தடைகள் தோன்றலாம். குடும்பத்தினருடன் பேசும்போது தெளிவாக பேசுங்கள். தவறான புரிதல் ஏற்படாமல் இருக்க பொறுமையாக கேட்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். முக்கிய விஷயங்களை எழுத்து மூலமாக பகிர்வது சிறந்தது. குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் தாய் மற்றும் குடும்ப பெரியவர்கள் சார்ந்த விஷயங்களுக்கு அனுகூலம் தருகிறார். ஆனால் அவர் வக்ர நிலைக்கு சென்ற பின் குடும்ப முடிவுகளை விரைவில் எடுக்காமல் அனைவரின் கருத்தையும் கேட்டு சிந்தித்து செயல்படுவது நல்லது. வீட்டில் புதுப்பித்தல் பணிகளை திட்டமிட்டால் தாமதப்படுத்தலாம். சூரிய பகவான் மாதத்தின் இரண்டாம் பாதியில் எட்டாம் வீட்டில் நுழைவதால் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கின்றன. சுக்கிர பகவான் பின்னர் அதே வீட்டில் சேர்ந்தபோது இந்த பொறுப்புகள் மேலும் வலுப்படுகின்றன. குடும்ப நிதி திட்டமிடலில் ஒன்றாக இணைந்து செயல்படுங்கள். பெற்றோர் சுகாதாரத்தில் கவனம் செலுத்துங்கள்.
கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் இருப்பதால் குழந்தைகள் மற்றும் படிப்பு சார்ந்த விஷயங்களில் சிறிய சவால்களை தருகிறார். குழந்தைகளுடன் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களின் கல்வியில் ஆர்வம் காட்டுங்கள். நேரடி உரையாடல் நம்பிக்கையை வளர்க்கும். குடும்ப வழிபாடுகளில் குழந்தைகளை இணைத்துக் கொள்வது நல்லது. ராகு பகவான் பதினொன்றாம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் சமூக வட்டம் விரிவடைகிறது. புதிய தொழில்முறை தொடர்புகள் உருவாகும். நெட்வொர்க்கிங் நிகழ்வுகளில் பங்கேற்பது எதிர்கால வாய்ப்புகளை திறக்கும். ஆனால் புதிய தொடர்புகளை உடனடியாக நம்பாமல் காலப்போக்கில் மதிப்பிடுவது நல்லது. செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் வலுவாக இருப்பதால் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் திறன் அதிகரிக்கிறது. தொழில் ரீதியாக புதிய திசையில் செல்ல விரும்புவோருக்கு இது சரியான காலம். ஆராய்ச்சி மற்றும் ஆழமான பகுப்பாய்வு தேவைப்படும் திட்டங்களில் ஈடுபடுங்கள். மறைமுக அறிவை வெளிக்கொணரும் வாய்ப்புகள் கிடைக்கும். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் நாட்களில் பழைய தொடர்புகளை மீண்டும் உயிர்ப்பிக்க வாய்ப்பு தருகிறார். முன்பு பணியாற்றிய சக ஊழியர்களுடன் மீண்டும் இணையலாம். பழைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்து கடந்த அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை தற்போதைய சூழலில் பயன்படுத்துங்கள். சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் பாகத்தில் ஏழாம் வீட்டில் நீண்ட காலம் தங்குவதால் கூட்டு முயற்சிகளுக்கு ஆதரவாக அமைகிறார். வணிக கூட்டாண்மை மற்றும் குழு திட்டங்களில் முன்னேற்றம் காணலாம். எல்லோரின் கருத்துக்களையும் மதித்து செயல்படும் போது வெற்றி உறுதி. மாதத்தின் இறுதியில் அவர் எட்டாம் வீட்டில் நுழையும் போது நீண்டகால இலக்குகளை திட்டமிடும் சூழல் உருவாகும். குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் சமூக அந்தஸ்து உயரும். பழம்பெரும் நிறுவனங்களுடன் தொடர்பு ஏற்படலாம். அவர் வக்ர நிலைக்கு சென்ற பின் சமூக பொறுப்புணர்வு சார்ந்த செயல்களில் ஈடுபடுவது நல்ல பெயரை தரும். தொண்டு மற்றும் அறப்பணிகளில் பங்களிப்பு செய்வது வருங்கால வளர்ச்சிக்கு வலுவான அடித்தளத்தை உருவாக்கும். சனி பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் நீண்ட காலம் தங்குவதால் ஆன்மீக பயணத்திற்கு சாதகமான காலம் உருவாகிறது. தியானம், ஜபம் போன்ற ஆன்மீக பயிற்சிகளை தினசரி கடைபிடிப்பது மன அமைதியை தரும். தனிமையில் சிந்தனை செய்யும் நேரம் உங்கள் உண்மையான இலக்குகளை புரிந்து கொள்ள உதவும். இருபத்தேழாம் தேதி வரை அவர் வக்ர நிலையில் இருந்து பின்னர் இருபத்தெட்டாம் தேதி அன்று மார்க்க நிலைக்கு திரும்பும் போது ஆன்மீக தெளிவு அதிகரிக்கும். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் கடந்த கால கர்ம தொடர்புகளை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கிறது. மூதாதையர் வழிபாடு மற்றும் பிதர் கர்மாக்களில் ஈடுபடுவது நல்லது. குலதெய்வ வழிபாடு, கோயில் தரிசனம் ஆகியவை நன்மை பயக்கும். வீட்டில் தினமும் விளக்கு ஏற்றி வழிபடுவது சாந்தியை தரும்.
குரு பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் ஆன்மீக அடித்தளத்தை வலுப்படுத்துகிறார். நூல்களை படித்தல், ஆன்மீக சொற்பொழிவுகளை கேட்டல் போன்றவை அறிவை விரிவுபடுத்தும். பன்னிரண்டாம் தேதி முதல் அவர் வக்ர நிலைக்கு செல்லும் காரணமாக பழைய ஆன்மீக நூல்களை மறுவாசிப்பு செய்யலாம். ஒவ்வொரு முறையும் புதிய புரிதல் கிடைக்கும். செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் வலுவாக இருப்பதால் உள் மாற்றத்திற்கு உதவுகிறார். யோகா, பிராணாயாமம் போன்ற பயிற்சிகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். காலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது ஆற்றலை அதிகரிக்கும். மாலையில் தியானம் மன அமைதியை தரும். ஹனுமான் சாலீசா மற்றும் ஆஞ்சநேய மந்திரங்களைச் சொல்வது செவ்வாயின் அருளை பெற உதவும். சிவ வழிபாடு மற்றும் சிவ மந்திரங்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. நவம்பர் ஐந்தாம் தேதி அன்று ஐப்பசி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் இருபதாம் தேதி அன்று கார்த்திகை அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் மாதம் மேஷம் ராசியினருக்கு கலவையான பலன்களை தரும் காலமாக அமைகிறது. செவ்வாய் பகவான் வலுவாக இருப்பதால் தைரியத்துடன் முன்னேற உதவுகிறார். ஆனால் பல கிரகங்கள் வக்ர நிலையில் இருப்பதால் பொறுமையும் அவசியம். முக்கியமான முடிவுகளை விரைவில் எடுக்காமல் நன்கு சிந்தித்து செயல்படுங்கள். தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் உருவாகும். கூட்டு முயற்சிகளில் கவனம் செலுத்துங்கள். நிதி விஷயங்களில் திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். உறவுகளில் இனிமையும் புரிதலும் அதிகரிக்கும். தெளிவான தொடர்பாடல் உறவை வலுப்படுத்தும். சுகாதாரத்தில் கவனம் செலுத்தி போதுமான ஓய்வை உறுதி செய்யுங்கள். ஆன்மீக பயிற்சிகள் மன அமைதியை தரும். தியானம், ஜபம், வழிபாடு ஆகியவற்றை தவறாமல் செய்யுங்கள். சமூக தொடர்புகளை விரிவுபடுத்துங்கள், ஆனால் எச்சரிக்கையுடன் இருங்கள். இந்த மாதம் உங்கள் உள்ளார்ந்த வலிமையை கண்டறிந்து வெளிப்படுத்தும் காலம். நேர்மறை மனப்பான்மையுடன் செயல்பட்டால் எல்லா சவால்களையும் வெற்றிகரமாக கடக்க முடியும். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிடக் கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம்.
விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda astrology nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.